Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும், வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு எங்க வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம Maharashtra வந்துட்டு நம்ம வீடு ஒண்ணு செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க அப்படி வீட்டுக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்ததும் ஹால், சின்ன ஹால் தான்.
ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஃபேன். இது வந்து ஹவுஸ் ஓனரே போட்டு கொடுத்துட்டாங்க. Maharashtra வில் நாங்கள் இருக்கிற பிளேஸில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வழக்கம் வந்து ஹவுஸ் ஓனரே பல்பு, லைட்டு, அதுக்கப்புறம் ஃபேன் இதெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. ஹாலில் வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு விண்டோ இருந்தது. இந்த விண்டோக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கிரில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இங்கேருந்து மேலே வர, அதாவது அந்த ஃபுல் விண்டோவையும் கவர் பண்ணுற அளவுக்கு ஃபுல்லாக கிரில் ஒர்க் போட்டுருவாங்க. இங்கேருந்து பாருங்கள், வியூஸ் ரொம்ப அழகாக இருக்குது. நான் மலைப்பகுதி அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போ வர கிளைமேட்டும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே, அப்படி நல்லா க்ரீனிஷாக இருந்துச்சு. ஹாலோட லெஃப்ட் சைடில் கிச்சன். ஆனால் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக இதில் ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்து டாய்லெட் இருக்குது. கிச்சன் பாருங்கள், நல்ல ஒரு பெரிய கிச்சன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா கவுண்டர் டாப் வந்து நல்லா நீளமாக இருக்குது. கீழேயுமே நம்ம நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேஸும் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து ரொம்ப குட்டி கிச்சன். ஆனால் ஒடிசாவில் வந்து ஷெல்ஃப் நல்லா கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து ஷெல்ஃப் இல்லை, ஆனால் கவுண்டர் டாப் நல்லா நீளமாக இருக்கிற ஒரே காரணத்தினால இந்த வீட்டை வந்து ஓகே சொல்லியிருந்தேன். ஏன்னா லேடிஸ் நம்ம நிறைய நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த கிச்சனில் தான். ஸோ கிச்சன் வந்து நல்லா இருந்தால் தான் நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடை ஓகே சொன்னேன். இந்த கிச்சனோட அட்டாச்சாகவும் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு பால்கனி. இதிலே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக நம்மளுக்கு பைப் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுலையுமே கிரில் ஒர்க் போட்டு தர சொல்லி நாங்கள் கேட்டோம். ஏன் அப்படின்னா இது வந்து சேஃப்டி இல்லை, ட்ரிஷானும் இருக்கா அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக கீழே இருந்து மேலே வர நம்மளுக்கு வந்து கிரில் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஹாலோட ரைட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்ரூம், அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. ரொம்ப ஒரு குட்டியான ஒரு பெட்ரூம் தான். நம்மளுக்கு வந்து ஒரு கட்டில் அப்புறம் பீரோ இதுதான் வைக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய வீடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதிலலாம் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் மேலே பரனில் தூக்கி வைப்போம் சொல்லிட்டு அந்த ஷெல்ஃபு மேலே இருக்கும்ல, அதுவும் கூட இங்கே இருக்காது. ஸோ திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். பெட்ரூம்லேயும் அட்டாச்சாக வந்து இந்த மாதிரி ஒரு பால்கனி, இதோட வியூஸும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்குமே நாங்கள் ஃபுல்லாக கிரில் ஒர்க் போட சொல்லியிருந்தோம். 2-3 நாளில் போட்டு தந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக கீழேயும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்குது. இது ஃபுல்லாகவே நெட் வச்சு நம்ம கவர் பண்ணணும். ஏன்னா ட்ரிஷான் இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃப்டி இல்லை. ஸோ அதெல்லாமே கவர் பண்ணணும் நெட் வச்சு அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய வீடு பார்த்து ஃபைனலாக இந்த வீடு செலக்ட் பண்ணதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இது வந்து நல்லா புது வீடு, இதுவரை யாருமே யூஸ் பண்ணல, நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். அது ஒன்று. செகண்ட் வந்து கிச்சன் நல்லா பெருசாக இருந்தது. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா திங்ஸ் கூட கொஞ்சம் கிச்சனில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் இது செலக்ட் பண்ணியிருந்தேன். இன்னொரு பெட்ரூம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்ட்டும் நம்ம பார்க்கணும். ஸோ மந்த்லி மந்த்லி ரெண்ட் நம்ம கொடுக்கும்போது தான் அந்த கஷ்டம் தெரியும். ஸோ அதனால் இப்போதைக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருப்போம். பின்னாடி வந்து ஒரு வேளை நல்ல வீடு நம்மளுக்கு கிடச்சதுன்னா அப்போ ஷிஃப்ட் ஆகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். லிஃப்ட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அது இல்லாமல் ட்ரிஷானோட ஸ்கூலுக்கும் கொஞ்சம் பக்கம் அப்படிங்கிறதுனால இந்த வீட்டை நாங்கள் செலக்ட் பண்ணோம். இந்த வீட்டோட ரெண்ட் எவ்வளவுன்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்பீங்க. ஸோ நான் என்னால் இப்போவே சொல்லியிருந்தேன். ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 8500, 3 மாதம் அட்வான்ஸ் கேட்டிருந்தாங்க.
இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.